அனைவருக்கும் ஆத்மாத்த வணக்கங்கள் பிஎம்சிக்கு வரவேற்கிறோம் நான் உங்கள் பிரதீப் அனிரோத் மைடியர் ஃப்ரெண்ட்ஸ் பெரும்பாலான மக்கள் தங்களோட சொந்த காரணங்களுக்காக தங்களோட குடும்பத்துக்காக வாழ்றாங்க ஆனா சில மனிதர்கள் பிறருக்காக வாழ்றாங்க நாம அவங்களை தனித்துவமானவங்கன்னு சொல்லலாம் ஒருவர் ஞானம் அடைஞ்ச உடனே தங்களோட ஞானத்தை பிறரோட பகிர்ந்துக்கிறாங்க அவங்க ஒரு குழு உருவாக்கினாங்கன்னா அந்த குழுவோட உணர்வு நிலை மொத்த உலகத்துக்கான பங்களிப்பை கொடுக்கும் அப்பேற்பட்ட குழுக்களோட உணர்வு நிலையோட பங்களிப்பை தியான உலகத்துக்கும் ஆன்மீக உலகத்துக்கும் மேலும் சைவ உலகத்துக்கும் அழைச்சது தான் நம்ம பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் இப்போ இங்கே நம்ம ஸ்டூடியோக்கு பிரம்மஸ்ரீ பிதாமகர் பத்ரிஜி அவர்கள் இன்னைக்கு வந்திருக்காங்க அவர்தான் உலக பிரசித்தி பெற்ற பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கத்தோட ஸ்தாபகர் இன்னைக்கு அவங்களோட எண்ணங்களை தெரிஞ்சுக்கலாம் வணக்கம் சார் வெல்கம் டு த ஸ்டூடியோ வணக்கம் பாபா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நாங்களும் உங்களை இன்னைக்கு இங்கே பார்க்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார் சார் என்னோட முதல் கேள்வி நீங்க இந்த இயக்கத்தை தொடங்கி முப்பது ஆண்டுகள் கடந்துருச்சு இந்த தருணத்துல உங்க உணர்வு எப்படி இருக்கு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஆச்சு இந்த இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆரம்பிக்கப்பட்டது முழுசா நாற்பது வருஷங்களாச்சு இந்த நாற்பது வருடங்கள் ஆனதுக்கு அப்புறம் இந்த தருணத்தில் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க வெல் சின்னதாக திருப்தியான ஒரு மனநிலை இதுக்காக நாற்பது வருஷமாக உழைச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா இது நாற்பது வருஷமாக நிறைய பிரமிட் மாஸ்டர்ஸ் உழைப்பை பார்த்துருக்கேன் இது எனக்கு ரொம்ப திருப்தியை கொடுக்குது இருந்தாலும் நிறைய செய்ய வேண்டியிருக்கு என்ன நடக்கணுங்கிறதுல நாங்கள் அதில் கவனம் செலுத்திகிட்டு இருக்கோம் இந்த உலகத்தில் இருக்கிற கடைசி மனுஷன் வெஜிடேரியனாக மாறுற வர தியானியாக மாறுற வர ஆன்மீக விஞ்ஞானத்தின் மாணவராகவும் வர கடைசி மனிதன் வெஜிடேரியனாக மாற வர யானையாக மாற வர ஆன்மீக விஞ்ஞானத்தின் மாணவராகவும் வர எங்கள் வேலை முடிய போகிறதில்லை கடைசி நபரும் கடைசியாக இருக்க மனுஷனோ வெஜிடேரியனாக சாப்பிட்றவங்களாம் மாறின உடனே என் வேலையை ஒனிஷ்ட இந்த நாற்பது வருஷங்களும் சிறப்பாகவே வேலை நடந்தது அதோட விளைவாக இந்த முத உலகமும் சீக்கிரமாகவே சாத்விக உலகமாக மாறும்னு எதிர்பார்க்குறேன் அது இன்னும் பத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே நடக்கும் எஸ் சுவாமிஜி பியூட்டிஃபுல் சார் சார் நான் உங்களை பார்க்குறப்பெல்லாம் நீங்கள் இடைவிடாமல் உழைக்கிறத பார்க்குறேன் பகவத்கீதையில் இடைவிடாத வேலையை பற்றின குறிப்பு இருக்குது ரெண்டு வார்த்தைகளை சொல்லணுன்னா நிரந்தர கர்மா நீங்கள் எப்படி இப்படி இடைவிடாமல் உழைக்கிறதுல ஊக்கத்தோடு இருக்கீங்க சுவாமிஜி இது என்னோட பொறுமை கிடையாது என் கடமை நான் ஒரு கடமைவாதி நான் ஒரு வேலையை எடுத்தால் நிச்சயம் செஞ்சு முடிப்பேன் அந்த வேலையை எடுக்கலைன்னா அதை பற்றின கவலை இல்லை ஆனால் எடுத்த வேலையை நிச்சயம் செய்வேன் வேலையை முடிக்கணும்னு நினச்சா என்னால் முடியும் வர நான் அதை செய்வேன் இதனோட கடமை நான் ஒரு வேலையை எடுத்துக்கிட்டா ஒரு புத்தகத்தை சரி பார்க்குற மாதிரி அதோட ஒவ்வொரு குறிகள் புலிகளையும் கவனிப்பேன் என்னால் செய்ய முடியாத வேலைன்னா சுவாமிஜி என்னால் முடியாதுன்னு சொல்லிடுவேன் ஆனால் வேலையை எடுத்துட்டேன்னா என்னோடய திறமையை சிறப்பாக கொடுத்து நான் அதை நிறைவேற்றுவேன் அப்புறம் பயணம் ஆக மாட்டேங்குது சுவாமிஜி நான் என்ன பண்ணுறது நீங்கள் ஆன்மீகத்திற்காக உழைக்கிறீங்கன்னா என்றைக்கும் ஆக மாட்டீங்க நம்ம சுயநலமான வேலைகளை பொருளுக்காக வேண்டி மட்டும் செஞ்சால் நிச்சயம் டயர்டாகும் ஆனால் ஆன்மீகத்துக்கான வேலை யார் செஞ்சாலும் ஆற்றல் அதிகம் பெறுவீங்க ஆற்றல்களை அவங்களோட ஆன்மீக வேலை மூலம் செய்திருப்பதால் அவங்க சோர்வடையிறதுல இதுதான் ஆன்மீக வேலையோட ரகசியம் யாரும் ஆன்மீக வேலைகளை சோர்வடையறதில்லை என்ன இது டென்ஷன் இல்லாத வேலை அப்புறம் நான் ஆன்மீக பணிகளை செய்கிறா என்னால் எவ்வளோ பணிகளை வேணாலும் செய்ய முடியும் நம்மளை மாதிரி ஆன்மீகவாதிகளுக்கு ஆன்மீக பணியும் ஒரு விளையாட்டு தான் ஆன்மீக பணியும் நமக்கு ஓய்வு நமக்கு உயர்வானது மன அமைதியை தரும் ஆன்மீக பணி தான் நமக்கு அதிக ஆற்றலை தரும் ஸோ நீ ஆன்மீக பணிகளை செய்யும்போது அதுவே உனக்கு மன திருப்தியை கொடுக்கும் இது ஒவ்வொரு ஆன்மீக விஞ்ஞானிகளுக்கும் பொருந்தும் நானும் அவங்கள ஒருத்தன் பியூட்டிஃபுல் சார் ஒருவர் பணி புரியும் போது எப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளோட அவர் அந்த வேலைக்கான விளைவுகளை எதிர்பார்க்கலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இலக்கோடு தான் வேலை செய்யணும் சரியான முடிவை பெறணும்னா சரியான ஐடியா வேணும் அப்போ தான் நம்ம கோல் சரியான ரிசல்ட்டு கொடுக்கும் நம்ம வேலைக்கான ரிசல்ட்டும் கொடுக்கும் நான் ஒரு புத்தகத்தை சரி பார்த்தேன்னா அந்த வேலையை மிக குறைஞ்ச டைமில் முடிக்கணும் அதுக்கு இன்னும் மூணு வருஷமோ மூணு மாதமாக எடுத்துக்கக்கூடாது கூடாது குறைஞ்சது ரெண்டு நாளில் முடிக்கிறோம் அப்புறம் நான் அதே புத்தகத்தை திரும்ப திரும்பணும் பத்து தடவைக்கு மேலே திருத்துகிற மாதிரி பார்த்துக்குவேன் ஏன்னா ஃபஸ்ட் டைம் புத்தகத்தை திருத்துறப்போ உங்களால் எல்லா பிள்ளைகளையும் பார்க்க முடியாது செகண்ட் டைம் பார்க்கும்போது கூடுதலாக சில பிள்ளைகளை பார்க்க முடியும் ஆக ஒவ்வொரு வேலையும் அதிக தடவை சரி பார்க்கணும் அதை தான் நான் செய்கிறேன் ஃபைனலி அந்த வேலையை எனக்கு திருப்தியாக இருக்கிற வர நான் என் வேலையை தொடர்ந்து செய்வேன் வேலையோட இலக்கு என்ன அடைகிறது ஷார்ட் டைமில் முடிக்கிறது இந்த ரெண்டு விஷயங்களும் தான் ஒண்ட்ருஃபுல் சார் சார் பகவத்கீதையில் இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கர்மணியவாதிக்காரஸ்தே மாபாலாச்சு கடைசனா நம்ம எதார்த்த வாழ்க்கையில் வேலையோட முடிவை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை என்கிறது செய்யும் வேலையில் மட்டும் கவனம் வை என்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நம்ம கவனத்தை பலன்கள் மேலே வைக்கலனாலும் நமக்கு பலன்கள் வேணும் தானே எஸ் சார் நான் என்னோட புத்தகம் முதல்ல வெளிவர விரும்புகிறேன் நான் அந்த புத்தகம் சரியானபடி வரணும்னு விரும்புகிறேன் நான் அந்த புத்தகத்தை பிழைந்து கொண்டு வரணும்னு விரும்புகிறேன் முழுமை என்கிற இலக்கில்லாமல் எந்த வேலையும் நடக்காது வேலைன்றது எப்பவும் முடிவை நோக்கிய பயணம்தான் முடிவுங்கிறது என்ன முழுமை தான் முடிவு முழுமைங்கிறது இருபது வருஷங்கள கழிச்சில்லை அடுத்த மூணே நாளுக்குள்ளே எனக்கு புத்தகத்தை வேலை முடிச்சாகணும் என்பது தான் இருபது வருஷம் கழிச்சில்லை ஆக அடுத்த மூணை நாளுக்குள்ளே நான் எல்லா சொற்கள் குறியீடுகள் புள்ளிகளை பார்க்கணும் எல்லா மேற்பொருள் குறிகள் எல்லா குறிகள் ஸோ எல்லாம் சரியாக இருக்குது நான் சரியான விஷயத்தை சரியாக கொடுக்கும்போது பதிப்பும் சரியாக தான் வரணும்னு எதிர்பார்க்குறேன் கல்மன்யேவாதி மா மாதேஷு கதாச்சந்த இந்த ஸ்லோகத்தை சரியான குறிப்பிட்ட அர்த்தத்தில் புரிஞ்சுக்கணும் ஓகே அதோடய அர்த்தம் என்ன நீ ஏதாவது வேலை செஞ்சா அதுக்கான பாராட்டுகளை எதிர்பார்க்காத எந்த ஒரு பொருளாதார வெகுமதியும் எதிர்பார்க்காத அங்கீகாரம் வெகுமதி இதைத்தான் குறிப்பிடுது நீங்க என்ன வேலை செஞ்சாலும் மனசுல உங்களோட இலக்கம் வச்சு வேலை செய்யணும் அதனுடைய தரம் அப்புறம் அதோட காலம் இல்லைன்னா எதுவும் நடக்காது அதே புத்தகம் கூட இருபது ஆண்டுகளுக்கு மேலே இழுத்தடிக்கும் நீங்கள் ரயிலை பிடிக்க விரும்பினா வீட்டிலேருந்தே வேகமாக போகணும் ரயிலை பிடிச்சிடலாம் ஒரு வேலை தவற விட்டுறலாம் அப்படின்னு யோசிக்கிறதுல பயன் இல்லை நீங்கள் வீட்டை விட்டு சீக்கிரமாக வெளியேறி சரியான நேரத்தில் அதை பிடிக்கணுன்னா நீங்கள் அதுக்காக ஓடவும் செய்யலாம் ஏன்னா ட்ரெயினை பிடிச்சே ஆகணும் எனவே இந்த ஸ்லோகத்தை குறிப்பிட்ட குரலில் புரிஞ்சுக்கணும் பாபா கேட் இட் காட் இட் சார் தேங்க்யூ சார் உங்களோட ஒரு கிளாஸில் நீங்கள் இந்த ஸ்லோகத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கீங்க எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனூர் தரார் அதில் நீங்கள் ஒரு ஒரு கிருஷ்ணரின் குணங்களையும் உள்வாங்க வேண்டும் அர்ஜுனரின் குணங்களையும் உள்வாங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீங்க வெறுமனே அவங்கள நாம் வழிப்படுத்தல் வேணாம் வேலையை பொறுத்தவரை நாம் எந்த விஷயத்தை ரெண்டு பேர் இருந்தும் கற்றுக்கலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரே சமயத்தில் கடவுளாகவும் மனுஷராகவும் இருக்கிறோம் மனுஷனாக இருக்கும்போது நம்ம அர்ஜுனனாக இருக்கணும் கடவுளாக இருக்கும்போது நம்ம கிருஷ்ணராக இருக்கணும் அர்ஜுனரை மாதிரி நம்ம மனசை உபயோகிக்கணும் கிருஷ்ணர் மாதிரி நாம் நம்ம ஆன்மா மூலம் கற்றுக்கணும் நமக்கு மனசும் இருக்குது நமக்கு ஆன்மாவும் இருக்குது மனசு எப்போவோ ஆன்மாவுக்கு கீழ்கொடைஞ்சு தான் வேலை செய்யும் மனசுங்கிறது அர்ஜுனர் அப்புறம் ஆன்மாங்கிறது கிருஷ்ணர் மனசு எப்போவோ ஆன்மாவை பின்பற்றணும் நாம் கிருஷ்ணர் அர்ஜுனரை வழி நடத்தணும்னு விரும்புகிறோம் அர்ஜுனர் கிருஷ்ணர் வழி நடத்தலைன்னா அவர் அர்ஜுனரே இல்லை ஆன்மாவால் வழி நடத்தப்படாத மனது பயனற்ற மனதாகும் எத்தனை யோகேஸ்வரே கிருஷ்ணன் எத்தனை பார்த்தோ தனு மீன்ஸ் எப்போல்லாம் நம்ம ஆன்ம உணர்வில் இருக்கிறோமோ எத்தனை யோகவரே கிருஷ்ண மீன்ஸ் எப்போல்லாம் நம்ம ஆன்ம உணர்வோடு இருக்கிறோமோ எத்தனை பார்த்தோ தனுர்தனக போராட தயாராக இருக்கிறான் அர்த்தம் அதனால்தான் பார்த்தா அதாவது அர்ஜுனன் ஆன்மாவின் வழிகாட்டுத்திலோட செயல்பட தயாராக இருந்தான் எங்கெல்லாம் அந்த ரெண்டு விஷயமும் இருக்குதோ நீங்களே தான் உங்களோட கிருஷ்ணராகவும் நீங்களே தான் உங்களோட அர்ஜுனராகவும் இருக்கணும் உங்களோட மனசு தான் அர்ஜுனர் உங்களோட தான் கிருஷ்ணர் அனைவரோட ஆன்மாவும் கிருஷ்ணர் தான் அனைவரோட மனசும் அர்ஜுனர் தான் மனசு ஆன்மாவோட வழிகாட்டத்திலோட செயல்பட தயாராக இருக்குது எப்பெல்லாம் அந்த சந்தர்ப்பம் வருதோ தத்திர ஸ்ரீர் விஜயோ பூதிர் த்ருவா நீர் மத்தியில் மாம ஸ்ரீ என்பது ஆரோக்கியம் விஜய் என்பது வெற்றி பூதிர் என்பது மகிழ்ச்சி த்ருவா என்பது நீதி எப்பேற்பட்ட அருமையான விஷயங்கள் இருக்கு எப்பெல்லாம் ஆன்மா உணர்வு வருதோ ஆன்மாவோட வழிகாட்டுதலுடன் மனம் செயல்பட தயாராக இருக்குது இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் எத்த யோகேஸ்வர கிருஷ்ண எத்திர பார்த்தோ தனோதர தத் ஸ்ரீர் விஜயோர் துருவா நீர் மதிர் மம கிருஷ்ணரும் அர்ஜுனரும் நாம தான் மனசுன்னா அர்ஜுனராகவே இருக்கணும் பெரும்பாலான மனசு துரியோதனாகவே இருக்கு ஆன்மா சொல்றதை கேட்கணும் ஒரு மனசானது தன்னோட சொந்த ஆத்மா சொல்றதை கேட்கலன்னா அதுதான் துரியோதனமானது நம்ம மனசு நம்ம சொந்த ஆத்மா சொல்றதை கேட்குதுன்னா அதுதான் அர்ஜுனன் அப்புறம் ஆன்மா எப்பவுமே கிருஷ்ணர் ஆன்மா எப்போவுமே சாட்சி பாவத்தில் தான் இருக்கும் மனசு செயல்படுபவர் ஆன்மா அறிந்தவர் அறிந்தவர் மற்றும் சிந்திப்பவர் அர்ஜுனர் செயல்படுபவர் செயல்படுபவர் சிந்திப்பவர் மற்றும் அறிந்தவர் சொல்வதை கேட்கணும் செயல்படுபவர் அவராகவே எதுவுமே செய்யக்கூடாது அர்ஜுனர் அவராகவே எதுவுமே செய்யக்கூடாது அர்ஜுனர் கிருஷ்ணரின் அறிவுரையை கேட்கணும் செய்யலாமா வேணாமா அப்படின்னு ஆமா கிருஷ்ணர் சொல்றாரு எல்லாத்தையும் கொள்ளு என்றார் ஆனா ஆனா அர்ஜுனன் மனசு அவங்க என்னோட தாத்தா அவங்க என்னோட சகோதரர் எப்படி அவங்கள என்னால் கொல்ல முடியும்னு சந்தேகப்பட்டது ஆன்மா சொல்லுது அவங்களை கொல்லலாம் இறப்பென்பதே இல்லை அவங்களை நீ அவங்களோட உடம்புலேருந்து நீக்கி பிரித்து இருக்கணும் அவ்வளவுதான் நீங்க இந்த ஸ்லோகத்தை இருந்து குறிப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி எத்தனை யோகேஸ்வர கிருஷ்ணன் எத்தனை பார்த்தோதனு தத்ர ஸ்ரீர் விஜயோ பூத்தி துருவா நீதிர் மதிர் மம ஸ்ரீ என்றால் அதீத செல்வத்தை குறிக்கும் விஜய் என்றால் எது செஞ்சாலும் வெற்றி பூத்திர் நல்வாழ்வு துருவா என்பது நீதி எது செய்ய வேண்டி இருக்குதோ அது உங்களால் செய்யப்படும் அர்ஜுனர் கிருஷ்ணன் சொல்கிறத கேட்க தயாராக இருந்தால் மட்டும் ரொம்ப நல்லா சொல்லுங்க ஐயா இதுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றியா ஐயா இதுவும் வந்து பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கு யோகா கர்மஷோ கௌசலம் யோக நிலையிலையோ அல்லது ஒருமை நிலையிலையோ இருந்தால் அது உண்மையிலேயே ஒரு மனிதனோட திறமையையும் அவன் செய்யும் வேலையின் திறனையும் அதிகரிக்குமா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நானும் அப்படி தான் சார் நினைக்கிறேன் இருந்தாலும் எல்லாத்தோட நல்லதுக்காகவும் நீங்கள் இதை விளக்கணும்னு கேட்டுக்கிறேன் சார் யோகா கல்மசு கௌஷலம் அப்படின்னா யோகம் என்பது யோகத்தின் மூலமே நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் திறன் பெற்றுக்கொள்கிறீங்க நீங்கள் ஒரு பாடகராக இருந்து யோகியாகவும் இருந்தால் உங்கள் பாட்டு ரொம்ப இனிமையாக இருக்கும் இன்ஜினியராக இருந்து யோகியாக மாறினா உங்களோட துறையில் உங்களோட செயல்பாடான வீடு கட்டுறது பர்ஃபெக்டாக இருக்கும் ஸோ நாம் அனைவரும் யோகியாக மாறணும்னு விரும்புகிறோம் அதனால் அவங்க அவங்களோட கர்மாக்களை முழுமையானவங்கள மாறுங்க ஒவ்வொரு தாய்மார்களும் யோகியாக இருந்தாங்கன்னா மிகச்சிறந்த தாயாக மாறுவாங்க அவங்க கண்டிப்பாக யோகியாக மாறணும் எல்லாருக்கும் அவங்களோட முழு வாழ்நாளையும் யோகா தியானம் கட்டாயமான ஒன்றாக இருக்கணும் தியானந்தான் உங்களுக்கு உதவும் அதில் எந்த சந்தேகமும் இல்லை அமைதியான மனசு தான் சிறப்பாக சிந்திக்கும் அமைதியான மனசு தான் சிறப்பாக பணியாற்றும் சுறுசுறுப்பான மனசு தான் இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்கும் பியூட்டிஃபுல் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் பகவத்கீதையை நாங்கள் தினமும் பயிற்சி செய்வதற்காக அதோட சாராம்சம் என்னென்னு சொல்ல முடியுமா சார் பகவத்கீதையோட சாராம்சம் என்னென்னா இறப்பு என்பதே இல்லை ഉടമുക്ക് മറ്റാ മരണം എന്മാവക്കില്ല അത് ഭൗതിക ഉടനെ താണ്ടിവാളും ഇതുവേ മികച്ച സാരാംശം ആകും അവളായ മരിയേ വന്നായം ഭൂത്വാതാ വൂയോ നിത്യ ശാസ്വത്തോയം പുരാണോ ഹന്യാനേ ശരീര ന ജായ പില്ല ആത്മാക്ക് അണിവിൽ ആൾമണത്തി അളിവില്ലേ മരണം എന്തേ ഇല്ലേ உடல் அழிஞ்சாலும் ஆத்மா அழியறதில்ல நான் ஆல் த மெசேஜ் இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ரெண்டையும் புரிஞ்சுக்குவீங்க பகவத்கீதையில் நீங்கள் உடல் இல்லை நீங்கள் ஆத்மா உடல் அழியும் ஆத்மா அழியாத வரை எவ்வளோதான் பாபா பியூட்டிஃபுல் சார்